தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக்கை N C B எனப்படும் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த ஆண்டு கைது செய்தனர். இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டது திமுக தலைமைக்கு கடும் நெருக்கடியை தந்தது. இதனால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் பிரிவு துணைத் தலைவராக இருந்த சையது இப்ராஹிமையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். சென்னையை சேர்ந்த மன்சூர், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஃபைசல் ரஹ்மான் ஆகியோருடன் சேர்ந்து சையத் இப்ராஹிம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தார். இவர்கள் மூவரும் கடந்த ஆண்டு ஜூலையில் மணிப்பூரிலிருந்து ஏழு கிலோ methamphetamine போதைப் பொருளை கடத்தி வந்து சென்னை செங்குன்றம் பகுதியில் உள்ள கிடங்கில் பதுக்கி வைத்திருந்தனர். அதன் மதிப்பு எழுபது கோடி ரூபாய். கிடங்கிலிருந்து மொத்த போதைப் பொருட்களையும் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பஸ்ஸில் கடத்தவிருந்தனர். பேகுகளில் போதைப் பொருட்களை நிரப்பிக்கொண்டு சாதாரண பயணிகள் போல கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் நின்றிருந்தனர். அவர்களை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் சென்னை மண்டல இயக்குநர் அரவிந்தன் தலைமையிலான அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்தனர். கைதான மூன்று பேரிடம் விசாரித்த போது மணிப்பூரிலிருந்து போதைப் பொருளை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பஸ்ஸில் கொண்டு சென்று அங்கிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்துவதுதான் இவர்களது திட்டம் என தெரிய வந்தது. சையது இப்ராஹிம் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருந்தார். இவரிடமிருந்து ஹவாலா பணம் ஏழு லட்சம் ரூபாயும் அப்போது பறிமுதல் செய்யப்பட்டது. சையது இப்ராஹிம் தலைமையிலான இந்த கும்பல் ஏற்கனவே இரண்டு முறை போதைப் பொருட்களை வெளிமாநிலங்களிலிருந்து சென்னைக்கு கடத்தி வந்துள்ளது. பிறகு பஸ் அல்லது கார் மூலம் ராமநாதபுரத்துக்கு கொண்டு சென்று அங்கிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தி இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சையது இப்ராஹிம் போதைப் பொருள் கடத்தும் சமயங்களில் அவரது காரை போலீசார் முடக்கினாலும் திமுக நிர்வாகி என பந்தா காட்டி சோதனையில் சிக்காமல் ஈஸியாக தப்பி சென்று விடுவார். இப்போது முதல்வர் ஸ்டாலின் படத்தை சட்டை பையில் வெளியே தெரிவது போல வைத்துக் கொள்வதும் அவர் வழக்கம் என்பதும் N C B அதிகாரிகள் விசாரணையில் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியதாக சையது இப்ராஹிமை திமுக பொதுச் செயலர் துரைமுருகன் கட்சியை விட்டு நீக்கினார். எழுபது கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி சையது இப்ராஹிம், ரகுமான், மன்சூர் ஆகியோர் சிறையில் உள்ள நிலையில் அவர்களுக்கு சொந்தமான ஒன்று புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். ராமநாதபுரத்தில் உள்ள சையது இப்ராஹிமின் அலுவலகத்துடன் கூடிய கடையும் இதில் அடக்கம் என இப்போது தகவல் வெளிவந்துள்ளது. N C பியின் அதிரடி நடவடிக்கை ராமநாதபுரம் திமுகவினர் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.